உண்மையில சொல்ல போனா நான் வந்து இப்ப கம்பள மொஸ்க்ல இருந்து கதைக்கிறேன். ஒரு நிமிஷம் எல்லாமே இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு கவலையில இருந்தேன். இன்னைக்கு நினைக்கும் போது அந்த அளவுக்கு மன திருப்தியா இருக்கு. சொந்தக்காரங்க கூட அடே நோய் வந்துருமேன்னு இந்த பக்கம் திரும்பி பார்க்காதவங்க இருக்கிறாங்க. ஆனா மல்வான, காலி, பெயர் குறிப்பிடாத நிறைய பிரதேசங்கள்ல இருந்து வந்து ஒரு அரை அவர் கூட போகல, சம்பூர்ணமா எனக்கு சுத்தம் செய்து தந்தாங்க. உண்மையில எனக்கு இப்ப அந்த தண்ணி வந்துச்சு, சாமான் போயிடுச்சுங்கிற எந்த கவலையுமே இல்லாம அவ்வளவு மன திருப்தியா இருக்கு. எங்களுக்கு இவ்வளவு சொந்தங்கள் இருக்கிறாங்க. அனைத்து சொந்தங்களும் இல்லாத போது இவ்வளவு நிறைய மனுஷர் எங்களுக்கு உதவி செய்ய இருக்கிறாங்களே அப்படின்னு இருக்கிற நேரம் இழந்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே நன்றி. அவங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்னு நான் நம்புறேன். பெரிய ஒரு உதவி செஞ்சாங்க. நான் மறக்கவே மாட்டேன் இந்த மனிதர்களை ஒரு நாளும். சாப்பாடு குறை இல்லாம இன்னைக்கு வந்து அவ்வளவு அழகா செய்து தந்துட்டு போனா முகம் சுளிக்கவே இல்லை. கூட பிறந்த சகோதரங்க மாதிரி சொந்த பிள்ளைகள் மாதிரி செய்துட்டு போனாங்க. எல்லா பிரதேசத்தாலையும் வந்தாங்க. அவங்களுக்கும் நோய் பரவலாம், அவங்களும் இந்த நாத்தத்துல தான் வந்து வேலை செஞ்சுட்டு போனாங்க. உண்மையில மிக்க நன்றி.